மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். அப்பொழுது Jesus ஜனங்களை அனுப்பிவிட்டு போ வீட்டுக்கு போனார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்து நிலத்தின் களைகளை பற்றிய உவமையை எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்டார்கள். ஆண்டவர்கிட்ட போய் கேட்குறாங்க, அந்த களை உவமை எங்களுக்கு புரியலை, எங்களுக்கு அதை வெளிப்படுத்தும். அதுக்கப்புறம் ஆண்டவர் அதை குறித்து அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். இவங்க கேட்கலன்னா அவர் வெளிப்படுத்தி இருக்க மாட்டார் என்றே நான் நினைக்கிறேன். ஏன்னா இது நாலு விதமான நிலங்களை பற்றியும் அவங்க போய் கேட்டாங்க, அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் வெளிப்படுத்தினார். அவங்களுக்கு கடுகு விதை புரிஞ்சிடுச்சு, அதை பற்றி அவங்க கேட்கல, அவரும் சொல்லலை. புளித்த மாவு ஓமானம் புரிஞ்சிடுச்சு, இவங்களும் கேட்கல, அவரும் சொல்லலை. இந்த களை ஓமானம் அவங்களுக்கு புரியலை, போய் கேட்டாங்க, அவர் வெளிப்படுத்துகிறார். சில விஷயங்களை கேட்காமலே வெளிப்படுத்துகிறார். அதான் முப்பத்தி ஐந்துல உலக தோற்றம் முதல் மறைபொருளானவைகளை வெளிப்படுத்துவேன். சில விஷயங்களை கேட்காமலே வெளிப்படுத்துகிறார். நம்ம கேட்கறதே இல்லை, அவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். சில விஷயங்களை நாம் கேட்டால்தான் அவர் வெளிப்படுத்துகிறார். வெளிப்பாட்டுக்காக நம்ம ஜெபிக்கணும். சில வெளிப்பாடு கேட்காமலே வரும், சில வெளிப்பாடு கேட்டாதான் வரும், சில வெளிப்பாடு கேட்டாலும் வராது. மூணு விதமான வெளிப்பாடுகள். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தப்பட்டவைகள் நமக்குரியவைகள், மறைக்கப்பட்டவைகளோ தேவனுக்கே உரியவைகள் என்று நாம் படிக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷத்துல கூட ஏழு முத்திரைகள் அதை வெளிப்படுத்திட்டாரு, ஏழு கலசங்கள் அதை வெளிப்படுத்திட்டார், ஏழு எக்காலங்கள் வெளிப்படுத்திட்டார், ஏழு இடிகளை மறைச்சு வச்சுட்டார். ஏழு இடிகள் இருக்கு. ஏழு சபைகளை வெளிப்படுத்திட்டாரு. ஏழு இடிகளை முத்திரை போடு, அதை யாருக்கும் வெளிப்பாடு கிடையாது. ஏழு இடி என்னன்னே தெரியாது. அந்த இடி நிச்சயமா நம்ம தலையில விழாது, அது கர்த்தருடைய பிள்ளைகள் தலையில விழாது, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால வெளிப்பாடுகளுக்காக நம்ம ஜெபிக்கணும். ஜெபிக்காட்டாலும் சில வெளிப்பாடுகள் வருது, ஜெபிச்சாதான் சில வெளிப்பாடு வரும். சில வெளிப்பாடு ஜெபிச்சாலும் வராது. வரலன்னா விட்டுறணும். பவுல் சொல்றான் ஒண்ணு கொரிந்தியர் ஏழுல, இவர்களை குறித்து எனக்கு வெளிப்பாடு இல்லைன்னு சொல்றான். எல்லாமே எனக்கு தெரியும்னு சொல்லல பவுல். அவன் சொல்றான், எனக்கு இதை பத்தி எனக்கு வெளிப்பாடு இல்லை, ஜெபம் பண்ணி பார்த்தேன், அதனால நான் என்னுடைய அபிப்பிராயத்தை ஏழு இருபத்தஞ்சு ஒன்னு கொரிந்தியர், அன்றியும் கன்னிகைகளை குறித்து கர்த்தரால் எனக்கு கட்டளை இல்லை, ஆகிலும் நான் உண்மை உள்ளவனாய் இருக்கிறதுக்கு கர்த்தரால் இரக்கம் பெற்று என் அபிப்பிராயத்தை தெரியப்படுத்துகிறேன். அவன் சொல்றான், கர்த்தர் கன்னிகைகளை குறித்து கர்த்தர் எனக்கு கட்டளை கொடுக்கல, ஏன்னா அவங்க எழுதியிருக்காங்க, கொரிந்து சபையார் பவுலுக்கு கடிதம் எழுதுறாங்க, சந்தேகங்கள் கேட்டு கேள்வி கேட்டு எழுதுறாங்க. அதுக்கு பதில் எழுதுறான். ஜெபம் பண்ணி பார்க்கறான், ஆண்டவர் எந்த வெளிப்பாடும் கொடுக்கல. கர்த்தரால் எனக்கு கட்டளை இல்லை, ஆகிலும் என் அபிப்பிராயத்தை தெரியப்படுத்துகிறேன். நான் இப்ப சொல்றது என் அபிப்பிராயம் தான், கர்த்தர் ஒன்றும் கர்த்தருடைய வெளிப்பாடு இல்லை. அதனால கர்த்தர் வெளிப்படுத்துகிறவர், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரத்துல, வெளிப்படுத்தின விசேஷத்துல எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. சில விஷயங்களை ஆண்டவர் அதுல அதனுடைய வியாக்கியானத்தை சொல்றாரு. ஒன்னு இருபதுல சொல்றாரு, ஏழு நட்சத்திரங்களும் ஏழு சபையின் தூதர்களாம், ஏழு குத்து விளக்குகளும் ஏழு சபைகளாம். ஆனா மற்றதெல்லாம் சொல்லலை. அந்த ஆறாம் அதிகாரத்துல உள்ள வெள்ளை குதிரை, அந்த நாலு விதமா நாலு மங்கின நிறமுள்ள குதிரை, சிவப்பு குதிரை, இதெல்லாம் கருப்பு குதிரை, இதையெல்லாம் ஆண்டவர் வந்து சொல்லலை, அதனுடைய வியாக்கியானத்தெல்லாம் சொல்லலை. ஆனா பதினேழாம் அதிகாரத்துல பாபிலோன் என்கிற ஒரு ஸ்திரீயை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விளக்கத்தை ஆண்டவரே சொல்றார். யோவான் கேட்கவே இல்லை. யோவானுக்கு மட்டும் பாருங்க ஒரு தனி வெளிப்பாடு. கிட்டத்தட்ட நூறு வயசாகி போச்சு அவனுக்கு. எல்லா பதினோரு அப்போஸ்தலர்களும் செத்துட்டாங்க, இவன் மட்டும் தான் உயிரோடு இருக்கிறான். தனிமையில தீவுல கிடக்கிறான். அப்போ ஒரு வெளிப்பாடு வருது, சபை காலங்களை பற்றி, உபத்திரவ காலத்தை பத்தி, நித்தியத்தை பத்தி அவனுக்கு ஒரு வெளிப்பாடு. அது ஓமானமா தான் வருது. அதுல சில ஒன்னு ரெண்டு விஷயங்கள் மட்டும் விளக்கப்படுகிறது, வியாக்கியானம் சொல்லப்படுகிறது. இங்க மூணாம் வசனம் வெளிப்படுத்தல் பதினேழுல மூணாவது வரி, ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் உடையதும் தூஷணமான நாமங்களால் நிறைந்ததுமான சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ ஏறி இருக்க கண்டேன். ஏழு தலை பத்து கொம்பு உள்ள ஒரு சிவப்பு நிறமுள்ள மிருகம், அது மேல ஒரு பெண் இருக்கிறாள். இப்ப அதுக்கு ஆண்டவரே விளக்கம் சொல்கிறார். ஒன்பதாம் வசனத்துல ரெண்டாவது வரி, ஏழு தலைகளும் அந்த ஸ்திரீ உட்கார்ந்து இருக்கிற ஏழு மலைகளாம். பத்தாம் வசனம், அவைகள் ஏழு ராஜாக்களாம், அவர்களில் ஐந்து பேர் விழுந்தார்கள். ஏழு ராஜ்யங்கள், மொத்தம் ஏழு ராஜ்யங்கள், ஏழு பேரரசுகள் இந்த உலகத்துல. ஐந்து பேர் விழுந்தார்கள். யோவான் காலத்தை அடிப்படையாக வைத்து சொல்லப்பட்டிருக்கு. ஐந்து பேர் விழுந்தார்கள். எகிப்திய எகிப்திய ராஜ்யம் விழுந்துருச்சு, அசீரிய ராஜ்யம் விழுந்துருச்சு, கல்தேய ராஜ்யம் விழுந்துருச்சு, மேதிய பெர்சிய ராஜ்யம் விழுந்துருச்சு, கிரேக்க ராஜ்யம் விழுந்துருச்சு. ஒருவன் இருக்கிறான். ஆறாவது ராஜ்யம் ரோம ராஜ்யம் இருக்கு. ரோம பேரரசு யோவான் காலத்துல இருக்கு. மற்றவன் இன்னும் வரவில்லை. புதுப்பிக்கப்பட்ட ரோம பேரரசு இன்னும் இனிமேதான் வரும், இன்னும் வரல, இனிமேதான் வரும். பதினொன்னு, இருந்ததும் இராததுமாகிய மிருகமே எட்டாவது ஆனவன், அவ்வேழிலிருந்து தோன்றுகிறவன். எட்டாவது அந்தி கிறிஸ்து, அந்த ஏழாவது புதுப்பிக்கப்பட்ட ரோம பேரரசிலிருந்து தோன்றுவான். அதுக்கப்புறம் பன்னெண்டாம் வசனம், நீ கண்ட பத்து கொம்புகளில் பத்து கொம்புகளும் பத்து ராஜாக்களா. இது பேரரசு இல்லை, இது அப்போது அந்த அந்தி கிறிஸ்துவின் காலத்துல இருக்க போற பத்து தேச தலைவர்கள். அவர்கள் இன்னும் ராஜ்யம் பெறவில்லை. அவர்கள் மிருகத்துடனே ஒரு மணி நேரம் அளவும் ராஜாக்கள் போல அதிகாரம் பெற்றுக்கொள்கிறார்கள். அந்தி கிறிஸ்துவுக்கு கீழே பத்து சிற்றரசர்கள் இருப்பார்கள். அவர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் பதினஞ்சாம் வசனம், பின்னும் அவன் என்னை நோக்கி, அந்த வேசி உட்கார்ந்திருக்கிற தண்ணீர்களை கண்டாயே, அவைகள் ஜனங்களும் கூட்டங்களும் ஜாதிகளும் பாஷைக்காரருமாம். ஒன்னாம் வசனம் சொல்லுது, மகா திரளான தண்ணீர்கள் மேல் உட்கார்ந்திருக்கிற மகா வேசி. இப்ப தண்ணீர்கள் எதை குறிக்கிறது? ஜனங்களை, கூட்டங்களை, ஜாதிகளை, பாஷைக்காரரை. இங்க ஓமானமும் வெளிப்படுத்தப்பட்டு அதனுடைய அர்த்தமும் சொல்லப்பட்டிருக்கிறது. பதினேழாம் அதிகாரத்திலையும் ஒன்னாம் அதிகாரத்துல மட்டும்தான் அர்த்தமும் இருக்கு. மற்ற இருபத்தி ஓரு அதிகாரத்துல அர்த்தம் இல்லை, வெறும் ஓமானம் தான் இருக்கு. அதுல அந்த ஏழு இடிகள் மூணு விதமான வெளிப்பாடும் இங்க இருக்கு. ஏழு இடி தான், அது என்னன்றது கிடையாது, ஓமானம் கூட இல்லை, அது மறைக்கப்பட்டது. மற்ற இருபத்தோரு அதிகாரங்களும் வெறும் ஓமானம். ஒன்னாம் அதிகாரமும் பதினேழாம் அதிகாரமும் மட்டும்தான் வியாக்கியானம் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிதான் கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். அதனால இது கண்கட்டு வித்த மாதிரி இல்லை, மை போட்டு பார்க்குற மாதிரி இல்லை, எல்லாத்தையும் சொல்லிட மாட்டார். இது அப்படி கர்த்தருடைய வெளிப்பாடு அப்படிப்பட்டதல்ல. ஆனால் நாம் வெளிப்பாட்டுக்காக ஜெபிக்க வேண்டியது அவசியம். ஆமென்.